ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவியான K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தில் டேரக்ட்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை முதல் முதல்ல இயக்க போகிறாரு. மியூசிக்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. படத்துக்கான ப்ரொடக்ஷன்றது ஆர்கேஎஃப்ஐ அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணுறத K H two thirty seven திரைப்படத்துக்கான ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு நம்ம எதிர்பார்க்கலாங்க படக்குழு தரப்புலேருந்து. படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆள் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.